கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு சேலத்தில் பல்வேறு தலைவர்களின் சிலைகள் கேக்கினால் தயாரிக்கப்பட்டுள்ளன. சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் பேக்கரியில் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் இந்த தலைவர்களின் கேக்குகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் இந்தியாவை தலை நிமிரச் செய்த சுவாமி விவேகானந்தர், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரின் சிலைகள் கேக்கால் தயாரிக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல பிரதமர் நரேந்திர மோடியின் சிலையும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. எழுபது கிலோ எடையில் ஒன்பது பணியாளர்கள் இணைந்து பனிரெண்டு நாட்களில் இந்த கேக் சிலைகளை வடிவமைத்துள்ளனர். உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கேக் சிலைகளை ஆர்வத்துடன் கண்டுகளித்து செல்ஃபி எடுத்துச் செல்கின்றனர்.
இது ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ சர்க்கரை, நூற்றி இருபது முட்டையில் மொத்தம் எழுபது கிலோ ஒவ்வொரு சிலையும் பண்ணியிருக்குது. இது வந்து ஒம்பது பேர் கொண்ட குழு வந்து பத்து நாளாக இதை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து வாடிக்கையாளர்கள் கவர்றதுக்காக இது பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உலக தேசிய ஒருமைப்பாடு, ஒற்றுமை, இதை வலியுறுத்தி இதை பண்ணியிருக்கிறோம்.
இதனிடையே கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் இரு தினங்களே உள்ள நிலையில் குன்னூரில் கிறிஸ்துமஸ் விழா களை கட்டியுள்ளது.
Even as we celebrate Christmas, scenes to show the birth of Jesus Christ.
இதனையொட்டி குன்னூர் தனியார் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் இயேசு பிறப்பை போற்றும் விதமாக இடம்பெற்ற மாணவியரின் நாடகங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இதனிடையே பல்வேறு வண்ண கேக்குகள் தயாரிக்கும் பணிகளும் பல்வேறு பேக்கரிகளில் தீவிரமடைந்துள்ளது. கேக்குகள் பல்வேறு வண்ணங்களிலும் அழகிய வடிவங்களிலும் இரவும் பகலுமாக தயாரிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
And behold, the star which had led them from the east went.